சித்தப்பாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அதோட நீங்க இப்படி ஒரு கிஃப்ட் வருமென்று எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, அவர் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாளும் வாரவர், எல்லா பிறந்த நாளுக்கும் வாரவர். இப்படி கூட்டிட்டு வருவார் எதிர்பார்க்கல, மற்றபடி வாரவர்.
வணக்கம்.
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 நாங்கள் MR surprise கிஃப்ட்லேருந்து வரோம். பிள்ளைங்க பேர் என்ன?
அனுஷ்கா.
அனுஷ்கா. இன்றைக்கு எத்தனை பர்த்டே பிள்ளைக்கு?
13.
சரி, உங்களோட 13வது பர்த்டேக்கு மிக்கி ஒரு சில கிஃப்ட் கொண்டு வந்திருக்கு உங்களுக்காக. அந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்காக யார் அனுப்பியிருப்பாங்க?
தெரியா.
யாரா இருக்கும்? யாரில் எல்லாம் பிள்ளைக்கு பாசம் இருக்குமோ யாரோ ஒரு ஆள் அதில் பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யார் அனுப்பியிருக்கலாம்? இந்த கிஃப்ட்டு பிரான்ஸ்லேருந்து கூட வந்திருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வெளிநாடுகள்லேருந்து கூட வந்திருக்கலாம். யாரா இருக்கும் தெரியலையா? சரி, அம்மா சொல்லுங்க, பிள்ளைக்காக இந்த தருணத்துல இந்த கிஃப்டை யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்க யோசிக்கிறீங்க?
பெரியப்பா.
பெரியப்பாவா? அவங்களோட பேர்?
சந்திரன்.
வேற யாரா இருக்கலாம்? ஒருவேளை இந்த கிஃப்ட் எல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
தெரியல.
ரொம்பவே யோசிக்கிறீங்க. ஒரு ஆளை ஒரு ஆளை விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி யோசிக்க கூடாது. யாரா இருந்தாலும் கொண்ட பிள்ளைய வாழ்த்துறதோட சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, எதுக்கும் வந்திருக்கிற முதலாவது கிஃப்டை பார்ப்போம். இந்த இனிமையான நாள்ல இனிப்போட ஆரம்பிக்கிறதுக்காக நாங்க சாக்லேட் பாஸ்கெட்ல இருந்து தொடங்குறோம். அதுல சின்ன ஒரு பொம்மையை வச்சு உங்களுக்காக ஒரு பாஸ்கெட்ல அனுப்பியிருக்கிறாங்க, வாங்கிக்கொள்ளுங்க. யாருன்னு சொன்னாதான் மிக்கி இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு தரும். சொல்லுங்க, யாரா இருக்கலாம்? மாமாவா, சித்தப்பாவா, பெரியப்பாவா, இல்ல அண்ணன் மேரா இருக்கலாம், அத்தை மேரா இருக்கலாம். நிறைய உறவுகள் இருக்கு தானே உங்களுக்கு இல்லையா? சொந்தக்காரங்களை எல்லாரையும் தெரியும் தானே உங்களுக்கு இல்லையா?
ம்.
சரி, வாங்கிக்கொள்ளுங்க மிக்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட்டுக்கு. சரி, இப்ப அப்பா சொல்லுங்க, பிள்ளைக்காக இந்த பிறந்த நாள்ல யார் இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருப்பாங்க?
சித்தப்பா.
சித்தப்பாவா? சித்தப்பான்னு பேர்?
பாபு.
வேற யாரா இருக்கலாம்?
நிறமூர்ல இருந்து அவர் அப்பா அம்மா அம்மா அம்மாக்கள் பேர்களை சொல்லலாம்.
ஒட்டுமொத்தத்துல இப்ப எல்லாரையும் சொல்ற மாதிரி யோசிக்கிறீங்க. சரி, ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து இந்த கிஃப்ட் வந்திருந்தா யார் அனுப்பி இருப்பாங்க?
நேரம் சாருவாகவும் இருக்கிற அம்மா.
யார் அவங்க?
அண்ணா.
அண்ணாவா? இல்லையே.
மனசு சொல்லி இருக்கிறான்.
வேற யாரா இருக்கலாம்? ஐரோப்பிய நாடுகள்ல சுவிஸ், ஜெர்மன்ல எல்லாம் ரிலேட்டிவ் இருப்பாங்க தானே இல்லையா?
No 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 no.
சரி, எதுக்கும் பிள்ளைக்காக வந்திருக்கிற பர்த்டே கேக்கையும் பார்ப்போம்.
ஒன்று
ஸ்பெஷலா ஒரு பர்த்டே கேக் கூட வந்திருக்குது, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க. கேக் பிடிச்சிருக்கா?
ம்.
ஜெலோ பிடிச்சிருக்கா கலர்?
ம்.
சரி, யார் அனுப்பியிருப்பாங்க? இப்ப ஆச்சு சொல்லுங்க. இவ்வளவு நேரம் யாரையுமே சொல்லல, யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்காக? சரி, இந்த கிஃப்ட் வந்து பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
அப்பா அம்மா.
அப்பா அம்மாவா? இல்லையே. ஆனா அப்பா அம்மா மாதிரி உறவு கொண்டாடக்கூடிய உரிமை உள்ள ஆட்கள்ட்ட தான் வந்திருக்குது. பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்திருக்குது. ஸோ யாரா இருக்கும்? சரி, லாஸ்டா ஒரு சான்ஸ் ஒன்று தாரம். இந்த இடத்துல நிக்கிற ஆட்களா இருந்தா அது யாரா இருக்கலாம்?
பாபுஸ்தா.
வேற யாரா இருக்கலாம்? வேற யாரெல்லாம் இந்த இடத்துல நிக்கிறாங்க?
சித்தி.
சித்தி சித்தப்பா ஒன்று எனக்கு. அடுத்தது
சரி, அம்மா அப்பாவும் சொல்லுங்க, பிள்ளைக்காக இந்த கிஃப்ட் வந்து பிரான்ஸ்ல இருந்து அது இந்த இடத்துல நிக்கிற ஒரு ஆள்கிட்ட இருந்து வந்தா யாரா இருக்கலாம்?
சித்தப்பா. சித்தப்பா.
சித்தப்பா.
சித்தப்பா தானே? வேற யார்? வேற யாருமே இல்லையா?
சரி, பிள்ளைக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி பாபு சித்தா குடும்பம் தான் அனுப்பி இருக்கிறாங்க. பிள்ளைய வாழ்த்துறதோட பிள்ளைக்குரிய பிறந்தநாள் கிஃப்டே கொடுக்கணும்னு சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ எதிர்பார்த்தீங்களா?
இல்லை.
சந்தோஷமா?
ஓ.
சித்தப்பாக்கு என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
நன்றியா. சித்தப்பா இந்த இடத்துல நிக்கிறாரா?
ஓ.
கூப்பிடலாமே அப்ப. சரி, உங்களுக்காக இந்த இடத்துல சித்தப்பா கிஃப்ட் அனுப்பியிருக்க. இந்த இனிய பிறந்த நாள்ல உங்களுடைய சித்தப்பா குடும்பம் சார்பாகவும் MR surprise gift சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். இப்ப அப்பா சொல்லுங்க, இந்த கிஃப்டை பிள்ளைக்காக சித்தப்பா வந்து பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறார். ஸோ சித்தப்பாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? அதோட நீங்க இப்படி ஒரு கிஃப்ட் வருமென்று எதிர்பார்த்தீங்களா?
இல்லை, அவர் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நாளும் வாரவர், எல்லா பிறந்த நாளுக்கும் வாரவர். இப்படி கூட்டின்னு வருவார் எதிர்பார்க்கல, மற்றபடி வாரவர் எல்லாத்துக்கும்.
ஓகே, சரி அம்மா சொல்லுங்க, சித்தப்பா பிள்ளைக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க, சந்தோஷமா?
ம்.
சந்தோஷம்.
என்ன சொல்ல விரும்புறீங்க அவருக்கு?
நன்றி.
நீங்க இருக்கிற இதே கூட்டு குடும்பமா காலந்தோறும் இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறோம். உங்களை பார்க்க எங்களுக்கே பெருமையா இருக்குது. இந்த நள்ளிரவிலையும் பிள்ளைன்ற பிறந்த நாளை கொண்டாடணும்னு சொல்லி இந்த குடும்பம் ஒன்று சேர்ந்திருக்குது. இதே சந்தோஷத்தோட இதே மகிழ்ச்சியோட காலந்தோறும் வாழ வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
ம்.